அல்லேலூயா. வாசிங்க 2 தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனத்தை.
யாவுக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும் இரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே.
இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ரட்சிப்புக்கு விசுவாசம் தேவை. இந்த விசுவாசம் எப்படி உங்ககிட்ட வரணும் அப்படின்னா, சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனால வரணும். இப்ப சத்தியம் தேவை, விசுவாசம் சும்மா இல்லை. நானும் வேதத்தை வாசிக்கிறேன். இந்த வேதத்துல மத்தேயுல ஒரு பார்ட்டு சொல்லியிருப்பார், மார்க்கில் ஒரு பார்ட்டு சொல்லியிருப்பார், லூக்காவில் ஒரு பார்ட்டு சொல்லியிருப்பார். இது ஜனத்துக்கு புரியல, வேதபாரனுக்கும் பரிசேயருக்கும், இன்னைக்கு இருக்கிற வேதபாரனுக்கும் பரிசேயருக்கும் புரியல. மத்தேயு சுவிசேஷத்துல கடைசியா யாஷுவா ஒரு காரியத்தை சொன்னதாக எழுதப்பட்டிருக்கு. என்ன? அப்போஸ்தலரை பார்த்து சொன்னார். உங்களை பார்த்தோ என்ன பார்த்தோ இல்லை, அப்போஸ்தலரை பார்த்து சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இது எழுதப்பட்டிருக்கிற எழுத்து. ஆனா இதுல யாருடைய கைவேலையெல்லாம் உள்ள வந்துச்சு அப்படின்றது பரலோகத்துக்கு தேவனுக்கு தெரியும், சரித்திரத்திற்கு தெரியும். சரியா இருக்கட்டும். இப்ப மார்க்கு சுவிசேஷத்தினுடைய இறுதி பகுதி, அவர் உயிர்த்தெழுந்த பிறகு மார்க் 16:16 சொல்றாரு, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ. யாரை விசுவாசிக்கிறது? பிதாவையா, குமாரனையா, பரிசுத்தாவியா? மூணு பேரை விசுவாசிக்க முடியாது. வேதம் சொல்லுது, இரண்டு எஜமான்களுக்கு நீ ஊழியம் செய்ய முடியாது, ஒருவனை பகைக்கணும். இப்ப பிதாவை பகைக்க போறியா, குமாரனை பகைக்க போறியா? இங்க மூணு பேர் இருக்கிறாங்களே, யாரை பகைக்க போற, இல்ல யாரை நேசிக்க போற? பதில் சொல்லு, யோசி. ரைட். இப்ப லூக்காவில் வர போது உயிர்த்த பிறகு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. லூக்கா 24:47, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும்.
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்களா? இந்த மூணு சுவிசேஷத்திலையும் உயிர்த்த பின்னாடி அப்போஸ்தலர் சொன்ன வார்த்தை என்ன? மூணுக்கும் சம்பந்தம் இல்லையே. எழுத்துல சம்பந்தம் இல்லை, ஆனா ஆவியில சம்பந்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, மத்தேயு 28:19 நீ போய் எபிரேயத்தை வாசிச்சாலும் அங்கேயும் அவர் சொல்றாரு, என்னுடைய நாமத்துல ஞானஸ்தானம் கொடுன்னு தான் சொல்லியிருப்பாரு. ஆமென். லூக்காவுல லூக்கா அவருடைய சீஷன் அல்ல, அவர் எல்லாவற்றையும் கேட்டு ஆராய்ந்து எழுதினதுதான் லூக்காவுடைய புஸ்தகம். அப்ப யாஷுவா என்ன சொன்னார்னு கேட்டு தான் எழுதியிருக்கிறான். நீ என்ன செய்யுங்க, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கு அவருடைய நாமத்தில். சரி, மார்க்கு அவருடைய சீசன் அல்ல, 12 சீசர்களில் ஒருவன் அல்ல. இவனும் சொல்றான் என்ன?
விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
ஏன்னா அவனும் மத்தேயு 28:19 எழுத்துல இருக்கிறதா அவனும் சொல்லல. இப்ப ஏதோ குழப்பம் இருக்குல்ல, இதே மாதிரி தான் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பேர்ட்ட குழப்பம். என்ன சத்தியம் என்ன? சத்தியத்துல குழப்பம் இருக்குதுங்க. அவருடைய நாமத்துல எப்படி குழப்பம் இருக்கோ அதே போல சத்தியத்துல குழப்பம். நல்லா கேட்டுக்கிடுங்க. இப்போ சங்கீதம் 119வது சங்கீதம் அதனுடைய 142 வாசித்தீங்கன்னா
உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம்.
இப்ப என்ன சொல்றாரு? வேதமே சத்தியம், வேதமே சத்தியம், வேதத்தில் இருக்கிற சகல வசனமும் சத்தியம். ஆமென். அப்புறம் எல்லா வசனத்தையும் எடுக்க மாட்டேங்கிற. எனக்குன்னு ஒரு 100 வசனம், எனக்கு வேண்டான்னு ஒரு 100 வசனம் எடுத்தா ஆதியில தொடங்கி ஆமையன் முடிகிற வரைக்கும் எனக்கும் உனக்கும் சொந்தம். அத்தனையும் சத்தியம். அத்தனைக்கு நீ தேவ சமூகத்துல விட தேடணும். அல்லேலூயா. அப்ப பாவ மன்னிப்பு எங்க இருக்குதுன்னு தெரியணுமே. பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல பாவ மன்னிப்பு இல்ல, யாஷுவா மேசியாவுடைய நாமத்துல தான் பாவ மன்னிப்பு. அறிகிற அறிவு வேணும். இப்ப மூணாவது சத்தியம் என்ன? யோவான் சுவிசேஷம் 14:6 வாசித்துட்டு போங்க.
அதற்கு யாஷ்வா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஆமென். அப்ப வேத சத்தியமா, வசன சத்தியமா, யாஷுவா சத்தியமா? உங்களுக்கு வேதம், வேதத்தின் ஒவ்வொரு வசனமும் யாஷுவா மேசியாவை பற்றியே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனபடியினால் யாஷுவா தான் சத்தியம். ஆமென். இந்த சத்தியத்துக்குள்ள கடந்து போகணும். இந்த சத்தியத்தை தான் நீ விசுவாசிக்கணும். ஆமென். இந்த சத்தியத்தை விசுவாசிக்காம நீ அவரை பின்பற்ற முடியாது. அல்லேலூயா. இப்ப வாசிங்க யோவான் 8:32.
சத்தியத்தை அறிவீர்கள்,
ஆமென். சத்தியத்தை அறிவீர்கள்.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
அல்லேலூயா. இப்ப சத்தியமா இருக்கக்கூடியது இயேசுவா, ஜீசஸா, யாஷுவாவா? அறிகிற அறிவுல தான் உனக்கு விசுவாசம் பெருகும். அல்லேலூயா. ஒன்னு தெரிஞ்சிடுங்க, எருசலேமில் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் ஒரே ஒரு நாமம் தான் இருக்கணுமா? ஆனா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நாமம் இருக்குதுங்க. இப்ப சத்தியம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இப்ப யார் உனக்கு விடுதலை தரணும்? ஆமென். அற்புத அடையாளங்களை பார்த்து நீ இதுதான் உண்மைன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு புறஜாதி மதங்களில மயில் தோகை கொண்டு அற்புதம் செய்யறாங்க, பிசாசு விரட்டுறாங்க, வேப்பலை கொண்டு பிசாசு விரட்டுறாங்க. அப்ப அதுவும் கடவுள் தானே. அப்ப அதையும் நம்பு. அற்புத அடையாளத்தினால் கடவுளை நம்ப முடியாது. ஏன்னா இன்னைக்கு நட்டு வச்ச கல்லெல்லாம் அற்புதம் செய்யுது. அதனால தான் ஒருத்தர் கேட்கிறாரு, நட்டு வச்ச கல்லெல்லாம் நாதன் ஆகுமா? நாதன் உள்ளிருக்கையில். கடவுள் உள்ள இருக்கிறார், கல்லெல்லாம் கடவுள் ஆகாது. அற்புதம் நடக்கலாம், அதிசயம் நடக்கலாம். முதல்ல தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் எக்கதியோ அது எனக்கு தெரியாது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டுமானால் உங்கள் தகப்பன் யார், உங்கள் தேவன் யார் என்கின்ற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இப்ப சத்தியம் தெரியணுமா? சத்தியத்துக்குள்ள நீங்க கடந்து போகணும் அல்லவா? அதனால தான் சொல்றாரு, அவிசுவாசத்தை விட்டு வெளியில வா. முதல்ல கடவுள் யார் என்ற அறிவு ரொம்ப முக்கியம். அந்த விசுவாசத்துல தான் ரட்சிப்பு கிடைக்கும். அல்லேலூயா. நான் இயேசுவின் பிள்ளை. என்கிட்ட ஒரு அம்மா சொன்னாங்க, நீங்க யாசுவா யாசுவான்னு சொல்லுங்க, நான் இயேசுவின் பிள்ளை, இயேசு எனக்கு நல்லதை செய்வார். செய்கிறார் இப்போ. பிரைஸ் யாசுவா. அறியாத நேரத்தில் உனக்கு நடக்கிறது நடக்கும், நீ அறிஞ்ச பின்னாடி கஷ்டம். அதனால தான் சொன்னார், அறியாமல் உள்ள காலங்களில் இந்த சத்தம் கேட்காத வரைக்கும் இயேசுன்னு கூப்பிட்டா உனக்கு ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கும். இந்த சத்தத்தை நீ கேட்டுட்ட, யாசுவாவே மெய்யான தேவன்னு கேட்டுட்ட, அதுக்கப்புறம் உனக்கு கஷ்டம். அது அறியாமல் உள்ள காலங்களில், இது அறிந்த காலம். அல்லேலூயா. ஆனா வாசிங்க, மார்க்கு சுவிசேஷம் 16வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிங்க.
அதன் பின்பு 11 போஜன பந்தி இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம்
இருக்கையில் நம்பாமல், நல்லா கேட்டுருங்க, விசுவாசியாமல் போனது நிமித்தம்
அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்தும்
அவருடைய அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் கடிந்து கொண்டார்.
இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார்.
இங்க தான் நான் நேரமே ஒரு வார்த்தை சொன்னேன், யார்கிட்ட அவிசுவாசம் உள்ள நுழையுதோ அவனுடைய இருதயம் கடினப்பட்டு விடும். அதுல மாற்றமே இல்லை.
அவிசுவாசம் உள்ள வராம இருக்கணும், இதுதான் இம்பார்ட்டன்ட். அவிசுவாசம் உள்ள வந்துடுச்சு, அதுக்கப்புறம் தேவ சமூகத்தில் நீ உண்மையா வாழ முடியாது. நடிக்கலாம், நடிக்கத்தான் செய்யணும். ஏன்னா இருதயம் உனக்கு தேவ சமூகத்தை விட்டு தூரம் போயிடும், தேவனுடைய பிள்ளைகளை விட்டு தூரம் போயிடும், தேவனுடைய ஆராதனை விட்டு தூரம் போயிடும், தேவனுடைய நாமத்தை விட்டு தூரம் போயிடும். ஆனால் நீ நாமத்தில் தான் இருப்ப. Praise Yeshua. அல்லேலூயா. இப்ப வாசிங்க லூக்காவுடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் 17 அதனுடைய 5.
அப்பொழுது அப்போஸ்தலர் யாவை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள்.
என்ன சொன்னாரு? எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். யோசிக்கிறீங்களா? ஏன்னா எனக்கு அவிசுவாசம் வந்து விடக்கூடாது, நான் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய்விடக் கூடாது. ஆனபடினால் என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க, நான் விசுவாசத்திற்குள்ளாக நான் கடந்து போய் கொண்டிருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை அப்போஸ்தலர்கள் அறிந்தபடியினால் தேவ சமூகத்தில் அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. அல்லேலூயா. இப்ப விசுவாசம் என்ன? யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தை நம்ம வாசிக்கிற போது,
பஸ்கா பண்டிகையிலே அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
ஆமென், நல்லா கேட்டுடுங்க. விசுவாசம் எங்க அப்படின்னா கடவுளே கடவுளே இல்ல, கர்த்தாவே கர்த்தாவே. வேதம் சொல்லுது, கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறான் ஒரு நாளும் விண்ணரசில் நுழைய முடியாது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறவன் எவனோ அவன் ரட்சிப்படைவான். சும்மா இல்லை. அல்லேலூயா. ஏன் அப்படின்னா கர்த்தர்னு சொல்லி பிசாசை துரத்த முடியாது, கர்த்தர்னு சொல்லி அதிசய அற்புதம் செய்ய முடியாது. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா சீக்கிரம்.
அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது.
ஆமென். Praise Yeshua. எங்க கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிட்ட முடியாது. அவருடைய நாமம் சர்வாங்க சுகத்தை கொடுக்கும், சர்வ அங்க சுகத்தை கொடுக்கும். சும்மா இல்ல. பம்மத்து பண்றது நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நீயும் நானும் சத்தியத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னா, கேட்கிற ஒவ்வொருத்தனும் சத்தியத்துக்குள்ள வாழ்றோம்னு சொல்றவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தை அறிகிற அறிவுக்குள்ள வரணும். நான் கேட்கிற கேள்வி தானே, இயேசு கடவுளா jesus கடவுளா? கொஞ்சம் கூட முத்தி போனோன்ட்டு யெகோஷுவா கடவுளா இல்ல யாஷுவா கடவுளா அப்படின்னா என்ன சொல்லுவ?
தெரியாதவனுக்கு இயேசு கடவுளா jesus கடவுளா? ஒருவேளை தெரிஞ்சவனுக்கு இயேசுவா ஜீசஸா ஈசூசா யெகோஷுவாவா யாஷுவாவா, யார் கடவுள்? புத்திக்கு வேலை கொடு, அறிகிற அறிவுக்குள்ளவா. அப்பதான் விசுவாசம் வேலை செய்யும். அப்பதான் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ள கடந்து போக முடியும். அல்லேலூயா. அப்ப நீ இப்ப அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவரை பின்பற்றணும். இதை மறந்துடக்கூடாது. மூணாவது பார்ட், அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவரை பின்பற்றினா மட்டும்தான் ரட்சிப்புக்குள் கடந்து போக முடியும், அவருடைய ராஜ்யத்திற்குள் கடந்து போக முடியும்.